சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணியை அறிவித்தார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். யாருடன் கூட்டணி? முதல் கூட்டணி கட்சி தவெகவுடன் இணைந்தது. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அரசியலில் பெரும் திருப்பம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது எப்படியாவது மீண்டும் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திமுகவினர் பயந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் எப்படியாவது வந்து ஆட்சியில் அமரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தவெக பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள் பார்த்தீங்கன்னா புதியதாக வந்திருக்காங்க. இது இந்த கட்சி என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி தொடர்பான முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி இணைந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் நிறைய பேர் வந்து இணைந்துட்டு இருக்காங்க. இப்போ தவெக யாருடன் கூட்டணி வகுக்க போகிறது, எந்த கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏற்கனவே வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி குறித்து வந்து முடிவுகளை அறிவிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நாங்கள் மக்களுடன் கை கோர்த்திருக்கோம், எங்களுக்கு வேற யாருடனும் கூட்டணி வேணாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலை தவெக ஒரு சில கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தவெகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையானது நடந்துட்டு வருது, குறிப்பாக இன்னும் தமிழகத்தில் எந்தெந்த கட்சிகள் இன்னும் கூட்டணி தொடர்பான முடிவுகளை அறிவிக்காமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று தேமுதிக இன்னும் கூட்டணி தொடர்பான நிலைப்பாடை வந்து அறிவிக்காமல் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பிரேமலதா அவர்கள் கொடுக்கக்கூடிய டிமாண்டுக்கு வந்து மற்ற கட்சிகள் ஒத்து வரல அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் இப்போ வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது தான். அதிமுகவும் இந்த டீலுக்கு ஒத்துக்கலாம், தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்று, அரசியல் அனாதையாக வந்து ஓபிஎஸ் அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவருடைய சொந்த கட்சியே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்சியில் சேர்க்க மாட்டி மறுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலை போல நம்பியிருந்த பிஜேபியை பார்த்தீங்கன்னா கைட்டி விட்டது. இதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் எந்த பக்கம் செல்வது அப்படின்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா திக்கு முக்காடி கொண்டிருக்கிறார். இவர் தவெகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவலும் தற்பொழுது வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து திமுகவோட தான் கூட்டணியில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கேட்டிருப்பதாகவும், இதனால் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு தரலன்னா கண்டிப்பாக வந்து தோத்தாலும் பரவாயில்ல தவெகவுடன் கூட்டணி வகுக்க போகிறோம் அப்படின்ற முடிவுக்கு காங்கிரஸ் வந்திருப்பதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த மூன்று கட்சிகள் ஓ தவெகவுடன் கூட்டணிக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அரசியல் வேறு கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. நீங்கள் யாருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வாக்களிப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து சொல்லுங்கள். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.